சுண்டைக்காய் வந்து சுண்டை வத்தல் வந்து நல்லா வறுத்து தான் போடணும். சுண்டைக்காயை வந்து சுண்டை வத்தலை குழம்பாவோ வத்தலை வறுத்து நம்ம வந்து எப்படியாவது சாப்பாடு சாப்பிட்டுறணும். பொடியாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லது தான் இது. இரும்பு சத்து நிறைய இருக்கலாம், முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இரும்பு சத்து குறைபாடு உள்ளவங்க இதை சாப்பிட்றலாம். ரத்த சோகை உள்ளவங்க சாப்பிடலாம். ரத்த சோகை நீக்கும் தன்மை உள்ளது சுண்டைக்காய், சுண்டை வத்தல். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். புளிக்கரைசல் ஆட் பண்ணிடலாம். இந்த குழம்பு கொதி கொதிக்க இந்த சுண்டைக்காய் வத்தல் உள்ள கசப்பு தன்மை இறங்கும். அதெல்லாம் புளி சேர்க்கணும் கண்டிப்பாக. குழம்பு மிளகாத்தூள் மட்டும் இன்னும் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஏற்கனவே 2 ஸ்பூன் போட்டிருந்தேன். கொஞ்சம் காரம் கம்மியான மாதிரி தோணுது. நான் 3 ஸ்பூன் அளவு சொன்னேன். 3 ஸ்பூன் தான் கரெக்டாக இருந்திருக்கு. சுண்டத்தல் போட்டோம்னா அந்த காரம் வந்து கம்மியாக தெரிஞ்சோன்னா கொஞ்சம் ஒரு ஏற்கனவே சொன்னேன் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. சுண்டத்தல் நிறைய பிடிக்கிறவங்க கொஞ்சமாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே வெங்காயம் போடும்போது உப்பு போட்டிருந்தேன். இந்த சுண்டக்காய் வத்தலில் வந்து உப்பு கிடையாது. அதனால் வந்து நம்ம வந்து குழம்பு எப்படி போகும் அதே டேஸ்ட் வச்சுக்கலாம். உப்பு இருக்க சுண்டத்தில் யூஸ் பண்ணும்போது பார்த்துக்கணும். இந்த குழம்பை பார்த்தாலே போய் போய் சாப்பிடும் போல் அவ்வளோ அவ்வளோ ஆசை தூண்டுது. எனக்கு சுண்டத்தை ரொம்ப பிடிக்கும். சுண்டவத்தல் குழம்பு ரொம்ப பிடிக்கும். சுண்டைக்காயில் குளோரோஜெனின்கள் போன்ற ஆக்சிஜனேற்ற பண்புகள் நிறைய இருக்குது. கால்சியம், அயன், இரும்பு சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, ஃபைபர்.